வணக்கம் பசங்களா.
வணக்கம் சார்.
இப்ப நம்ம பார்க்க போற பாடம் பணத்தை பயன்படுத்துதல். பணம் என்னன்னு தெரியுமா?
தெரியும் சார்.
சரி, இதுக்கு முன்னாடி நீங்களா ஏதாவது கடைக்கு போயிருக்கீங்களா? கடைக்கு போய் வீட்டுக்கு தேவையான பொருள் ஏதாவது வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு கொடுத்துருக்கீங்களா?
வணக்கம் சார்.
போகும்போது என்னென்ன வாங்குனீங்க, எவ்வளவு கொடுத்தீங்க, பாக்கி எவ்வளவு கொடுத்தாங்கன்னு ஏதாவது ஞாபகம் இருக்கா?
இருக்கு சார்.
சொல்றீங்களா?
சொல்றோம் சார்.
சரி, நீங்க கடைக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்றீங்களே, அதை சொல்ல ரெடியா இருக்கீங்களா?
ரெடியா சார்.
யார் யாரெல்லாம் சொல்ல ரெடி?
சார்.
சரி வா சௌமியா வந்து சொல்லு.
எங்க பெரியம்மா 50 ரூபா காசு கொடுத்தாங்க சார். நாங்க வந்து கடைக்கு போய் 5 ரூபாய்க்கு தக்காளியும் பேஸ்ட் வாங்கிட்டு வர சொன்னாங்க சார். தக்காளி 5 ரூபாய் சார், பேஸ்ட் 10 ரூபா சார், மொத்தம் 15 ரூபா சார். நான் கொடுத்தது 50 ரூபா சார். மீதி வந்து 35 வாங்கிட்டு வந்தேன் சார். சார், எங்க அப்பாவுக்கு டீ வாங்க 10 ரூபா தந்தார் சார். நான் கடைக்கு போனேன் சார். 10 ரூபா தந்தேன் சார். 5 ரூபாய்க்கு டீ வாங்கிட்டு பாக்கி 5 ரூபாய்க்கு எனக்கு 5 ரூபா தந்தாங்க சார். சார், எங்க அம்மா வந்து 20 ரூபா கொடுத்தாங்க சார். அதுல 10 ரூபாய்க்கு பால் பாக்கெட் வாங்க சார். மிச்சம் 10 ரூபா கொடுத்தாங்க சார். சார், எங்க அம்மா 50 ரூபா தந்தாங்க சார். அதுல 10 ரூபா அப்பள பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்னாங்க சார். அப்பள பாக்கெட் 10 ரூபா சார். பாக்கி 40 ரூபாய் எனக்கு தந்தாங்க சார். சார், எங்க அம்மா வந்து 20 ரூபா காசு கொடுத்தாங்க சார். அதுல பால் பாக்கெட்டும் டீ தூள் வாங்கிட்டு வர சொன்னாங்க சார். அதுல பால் பாக்கெட் 10 ரூபா சார், டீ தூள் 5 ரூபா சார், மீதி 5 ரூபா தந்தாங்க சார். எங்க அம்மா பாப்பா 20 ரூபா காசு கொடுத்தாங்க சார். பால் பாக்கெட் 10 ரூபா வாங்கிட்டு வந்தேன் சார். மீதி 10 ரூபா கொடுத்தாங்க சார். சார், எங்க அம்மா 30 ரூபா கொடுத்தாங்க சார். கடைக்கு போய் பேஸ்டும் பல்பொடியும் வாங்கிட்டு வர சொன்னாங்க சார். கடைக்கு போனேன் சார். பேஸ்ட் 10 ரூபா சார், பல்பொடி 10 ரூபா சார், பாக்கி 10 ரூபா தந்தாங்க சார். எங்க அம்மா 20 ரூபா கொடுத்தாங்க சார். 10 ரூபா மல்லாடு எண்ணெய் பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்னாங்க சார். மல்லாடு எண்ணெய் பாக்கெட் 10 ரூபா சார். பாக்கி 10 ரூபா வாங்கிட்டு வந்தேன் சார். எங்க அம்மா 50 ரூபா கொடுத்தாங்க சார். அதுல ரொட்டி பாக்கெட்டும் பால் வாங்கிட்டு வர சொன்னாங்க சார். ரொட்டி பாக்கெட் 10 ரூபா, பால் 10 ரூபா சொன்னாங்க சார். 30 ரூபா மீதி வாங்கிட்டு வந்தேன் சார்.
சார், எங்க அம்மா வந்து 50 ரூபா கொடுத்து துணி சோப்பு பல்பொடி வாங்கிட்டு வர சொன்னாங்க சார். கடைக்கு போனேன் சார். துணி சோப்பு 10 ரூபா சார், பல்பொடியும் 10 ரூபா சார். அவங்க வந்து மீதி 30 ரூபா தந்தாங்க சார்.
சார், எங்க சித்தி வந்து 50 ரூபா கொடுத்தாங்க சார். ஒரு மாசம் பால் வாங்கிட்டு வர சொன்னாங்க சார். அது 20 ரூபா சார். மீதி 30 ரூபா எனக்கு தந்தாங்க சார்.
மிக அருமை. எல்லாருமே உங்களோட வீட்டுக்கு உதவி செய்றீங்க, வாழ்த்துக்கள். சரி, இப்ப கடைகள்ல பணத்தை போய் எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்களே? இப்ப அதை சார்ந்த கணக்குகள் சில சொல்லித்தரேன், கவனிக்கிறீங்களா?